தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம் இரவு ஆறு இருபத்தி ஒன்பது வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். இன்றைக்கு ஆடி தவசு. அம்பிகை தவம் செய்து இறைவனை இறைவன் மூலம் நன்மைகளை பெற்ற நாள். ஆகையினாலே நாமும் இன்றைக்கு ஒரு புது முயற்சிகள் செய்கின்ற பொழுது அம்பிகையை வழிபட்டு செய்தால் நன்மைகள் நடக்கும். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சந்திராஷ்டமம் என்ன செய்யும்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்னால் சொன்னேன். மனதுகாரகன் சந்திரன், அது எட்டாம் இடத்துக்கு வருகிற பொழுது மனக்கலக்கம் தரும் செய்திகள் வந்து சேரும். குறுக்கீடுகள் தொழிலில் வந்து வரலாம். மனதில் நினைச்சதை உடனடியாக செய்ய இயலாது. தாய் வழியில் சில தகராறுகள் வரலாம். சில புது முயற்சிகள் ஈடுபட்டிருப்பீங்க, அந்த முயற்சிகள் கைகூடுவது மாதிரி இருந்து கை நழுவி போகலாம். அதே நேரத்தில் வீடு தேடி வம்பு வழக்கு எல்லாம் வரும். பிறருக்கு நன்மை செய்தால் கூட அது தீமையாக தெரியும் அப்படின்லாம் சொன்னேன். அதிலிருந்து விடுபடணும்னா என்ன வழி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுலேருந்து விடுபடணும்னா சந்திராஷ்டமம் என்னைக்கு வந்தாலும் அன்று காலையில் விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யணும். திருவாக்கும் செய்கருமம் கைகூடும், பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை அப்படின்னாங்க. எப்பவுமே விநாயகர் முதல் முதல்ல நம்ம கும்பிட வேண்டிய தெய்வம் விநாயகர். ஒரு பாடல் எழுதுனா கூட விநாயகருக்கு காப்புன்னு எழுதுவாங்க. வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுத்து வரும், வெள்ளை கும்பன் விநாயகனை தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகளின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான பிரச்சனை வந்தாலும் விநாயகர் பெருமானை நம்ம வழிபட்டா அது உடனடியாக விலகி ஓடுமா. ஆகையினாலே தான் அந்த விநாயகர் வழிபாடுங்கிறது வெற்றிக்குரிய வழிபாடாக கருதுகிறோம். இது மாதிரி சந்திராஷ்டமத்தில் அதிகாலையிலேயே விநாயகர் பெருமானுக்குரிய பாடல்களை படிக்கலாம். இன்னும் கூட ஔவையார் சொன்ன பாடல்கள் தான் இருக்குல்ல. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தானா. அப்போ அந்த பாட்டு படிக்கிற போது அந்த நாளும் நம்ம வைக்கணும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இந்த நாளையும் வச்சு நம்ம கும்பிடணும் நைவேத்தியமாக. அப்படி வந்து கும்பிடுகிற பொழுது அதனுடைய அருள் நமக்கு கிடைக்குமா. அப்படிப்பட்ட விநாயகருக்கு இன்று பால் அபிஷேகம் செய்தால் நல்லதான். அதுக்கு பிறகு குலதெய்வ பிரார்த்தனைகளை நீங்கள் மேற்கொள்ளணும். காலையில் எழுந்திரிச்சோடனே சந்திராஷ்டமம் இருந்தால் அன்னைக்கு குலதெய்வத்தை நினச்சி அதுக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு தொகையை எடுத்து வச்சு இந்த காரியம் முக்கியமான காரியம், இன்றைக்கு சந்திராஷ்டமம், ஆனால் அதை நான் செய்ய போகிறேன், அது நல்லபடியாக நடக்க நீ வழிகாட்டுனா அது ஓரளவு நன்மையாக நடைபெறும். அதுக்கு பிறகு முன்னோர்கள் வழிபாடு. வீட்டில் உள்ள முன்னோர்கள் இருக்காங்களே, அறைக்குள் விளக்காகி ஹால் வீட்டில் படமாகி இருக்கும் முன்னோர்களை நீங்கள் வழிபட்டு விட்டு போகலாம். அதுக்கு பிறகு இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, குலதெய்வ பிரார்த்தனை மாதிரி இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை மேற்கொள்வதும் நல்லது. எல்லாவற்றிற்கும் மேலாக சந்திரபலம் குறையுதா, ஓம் சந்திராய நமக அப்படின்னு சந்திரனை போற்றின்னு சொல்லி ஒன்பது தடவை சொல்லிட்டு நம்ம அந்த காரியத்தை தொடங்கலாமா. அப்படி தொடங்குகின்ற பொழுது பச்சரிசி தானம் கொடுக்கணும். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானிய தானம்னு இருக்குல்ல, அதில் சந்திரனுக்கு பச்சரிசி யாராவது ஒருத்தருக்கு ஏழை எளியதுகளுக்கு அல்லது ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கவங்களுக்கு பச்சரிசியை தானம் கொடுத்து விட்டு நம்ம சந்திரனையும் கும்பிட்டுட்டு சந்திரனுக்கு ஓம் சந்திராய நமகங்கிற மாதிரி ஓம் சந்திரனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய காரியங்களை தொடங்கினால் இந்த சந்திராஷ்டமம் என்பது பாதிக்காத அளவுக்கு நன்மைகள் நடைபெறும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, அசதிகள் நீங்கி வசதிகள் பெருகும் நாள் இந்த நாள். ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய முன்வருவார்கள். உங்கள் ராசியிலேயே வியாழன் ராகு இருக்கிறது. ராகுவை போல கொடுப்பானும் இல்லை என்கிறார்கள். எனவே பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் அளவுக்கு பணப்புழக்கத்தை அவர் கொடுக்கப் போகின்றார். குரு விரயாதிபதி, எனவே விரயத்தையும் அவர் கொடுப்பார். எனவே நீங்கள் சுப விரயங்களை இன்று மேற்கொள்வது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். இறைவனை பூசித்து செய்ய வேண்டும். இறை வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வது மட்டுமல்ல, இல்லத்தில் உள்ளவர்களையும் அனுசரித்துக் கொள்ள வேண்டும். வேலைக்காரர்களாலும் வேதனை வரலாம். வீடு மாற்றங்களும் நாடு மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும் என்று நீங்கள் கொஞ்சம் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது நல்லது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உற்சாகம் உள்ளத்தில் குடிகொள்ளுகின்ற நாள். உடனுக்குடன் பண தேவைகள் பூர்த்தியாகும். சூரிய பலம் இரண்டில் இருப்பதால் உடன்பிறப்புகள் வழியேயும் உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடைபெறப் போகின்றது. கடன் சுமை குறைய பாதிக்கு மேல் கடன் சுமை குறைய வழிபிறக்கும். கைமாற்றாக வாங்கிய தொகையை கொடுத்து மகிழ்வீர்கள். வியாபார போட்டிகளை சமாளிக்கும் ஆற்றலும் பிறக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று மிகச்சிறந்த நாள். தனாதிபதி சூரியன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கின்றார். தனவரவு திருப்திகரமாக இருக்கிறது. செலவான பணத்தை எல்லாம் இனி சேமிக்கப் போகின்றீர்கள். பொது வாழ்விலே உங்களுக்கு புகழ் கூடும். புதிய பொறுப்புகள் வரலாம். உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் இன்று கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இன்று நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி, கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கத்தான் செய்யும். நம்பி செய்த காரியங்கள் நல்லபடியாக முடியுமா என்பது சந்தேகம்தான். யாரிடமும் உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை நீங்கள் கொடுக்க வேண்டாம். குறிப்பாக உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மிகுந்த கவனம் தேவை. கூட இருப்பவர்களால் சில தொல்லைகள் வரலாம். உங்கள் முன்னேற்றத்தை பற்றி நீங்கள் அவர்களிடம் தெரிவிக்க வேண்டியது இல்லை. அது மட்டுமல்ல, கூடுதல் பொறுப்புகளையும் உங்களுக்கு மேலதிகாரிகள் கொடுப்பார்கள். அதன் மூலமாக மனக்கலக்கம் கூட ஏற்படலாம். என்ன இருந்தாலும் இன்று கிழமை திங்கள், ஆடித்தவச நாள் என்பதாலே அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று அம்பிகை வழிபாட்டை மேற்கொண்டால் வரும் துன்பங்களிலிருந்து விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசினியர்களே, உங்களுக்கு எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவடைகின்ற நாள். தொய்வடைந்த தொழிலை தூக்கி நிறுத்துவதற்கு புதிய வழிபிறக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகிச் செல்வார்கள். சமூகத்தில் பெரிய மனிதர்களின் சந்திப்பும் கிடைக்கும். அதன் மூலம் நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. பொருளாதார வளர்ச்சியை கருதி நீங்கள் புதியவர்களையும் கூட பங்குதாரர்களாக சேர்த்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்தாலும் அதற்கேற்ற ஊதிய உயர்வும் உண்டு. இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, சகோதர வர்க்கத்தினரால் சகாயம் கிடைக்கும் நாள். சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் வரலாம். குரு பார்வை இருப்பதால் கல்யாண கனவுகள் நனவாகும். பெற்றோர்களின் மணி விழாக்கள், முத்து விழாக்கள் போன்றவைகளும் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். வியாபார விரோதங்கள் விலகும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு பணம் பல வழியிலும் வந்து பைய நிரப்பும் நாள். பக்கபலமாக இருப்பவர்களின் எண்ணிக்கை உயரும். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு வரலாம். பெரிய மனிதர்களின் சந்திப்பால் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து படைத்தவர்களின் நட்பால் பல புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம் போன்றவைகள் ஏற்படும் இந்த நாள் மிகச்சிறந்த நாள். இன்று ஆடித்தவசு என்பதால் அம்பிகை வழிபாட்டிலும் கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் ராசியிலேயே இருக்கிறது. இருந்தாலும் அஷ்டமாதிபதி சந்திரன் என்பதால் மனக்கலக்கம் அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகள் மேலோங்கும். எதை செய்தாலும் செய்வதற்கு முன்னாலே செய்வோமா வேண்டாமா என்று சிந்திப்பீர்கள். ரெட்டித்த சிந்தனையை தவிர்ப்பது நல்லது. வியாபார போட்டிகளை ஒரு வழியாக சமாளிக்க நேரிடும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படும். மேலிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். நீங்கள் எதிலும் இன்று கவனமோடு இருப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மனக்கலக்கம் அதிகரிக்கும் நாள். பணப்புழக்கம் குறைவாகவே இருக்கும். எந்த முயற்சி செய்தாலும் அதில் தடைகளும் குறுக்கீடுகளும் வரலாம். உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். கடன் சுமை கூடிக்கொண்டே போகிறது என்று கவலைப்படுவீர்கள். அஷ்டமத்திலே புதன் இருப்பதனால் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும் என்றாலும் தேவைக்கேற்ற அளவே இன்று வரும் என்பதை தவிர சேமிக்க இயலாது. இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள நீங்களும் திங்கட்கிழமை என்பதனாலே அம்பிகை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனி வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். சச்சரவுகள் நீங்கி சமாதான கொடி பறக்கும் நாள். தனித்து இயங்க வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். கூட்டுத் தொழிலிருந்து விலக நினைப்பீர்கள். கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகுவதற்கும் அவர்களும் சம்மதிப்பார்கள். எனவே இன்று உங்களுக்கு ஒரு இனிய தகவல் கிடைக்கப் போகின்றது. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு செல்லுகின்ற வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, சமூகத்தில் பெரிய மனிதர்கள் ஒத்துழைப்போடு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். தொழில், பொருளாதாரம் மற்றவைகள் திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்பமும் துன்பமும் கலந்து வருகின்ற நாள். இலையுதிர் காலம் போல இருப்பவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள், மீண்டும் சேருவார்கள். இரண்டிலே குரு இருப்பதனாலே பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கம் அகலும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாயில் தேடி வரன்கள் வந்து சேரலாம். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு குடியேறலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். கரந்த சேமிப்புகளை ஈடுகட்டக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. அஷ்டமத்தில் கேது இருப்பதால் எதை செய்தாலும் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொண்டு செய்தால் அதில் வெற்றி கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.